மரண அறிவித்தல். பத்தமேனி அச்சுவேலி யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட இரத்தினம் பாக்கியம் அவர்கள் 1.5.2022 இன்று அவருடைய தற்காலிக முகவரியான கணேசபுரம் முத்தையங்கட்டு ஒட்டி சுட்டான் என்னும் முகவரியில் காலமானார். அன்னாரின் ஈமைக்கிரியைகள் 2.5.2024 அன்று அவருடைய தற்காலிக முகவரியான கணேசபுரம் முத்தையங்கட்டு ஒட்டி சுட்டானில் நடைபெற்று நல்லடக்கம் 11 மணியளவில் பேராறு இந்து மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் என்பதை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தகவல் குடும்பம் மற்றும் பேரப்பிள்ளைகள், பூட்டப்பிள்ளைகள், உறவினர்கள். மரணங்கள் இது மனித குலத்துக்கு மட்டுமல்ல, இந்த பூமி பந்தில் வாழும் உயிரினங்கள் அனைத்திற்கும் பொதுவான நிகதி. நொடிக்கு நொடி இந்த பூமி பந்தில் பல உயிர்கள் மரணித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த கால நதியில்தான் இரத்தினம் பாக்கியம் அம்மா அவர்களின் உயிரும் பிரிந்து போனது. இவருடைய ஆத்மா சாந்தியடைய நாம் அனைவரும் பிரார்த்திப்போம் உறவுகளே. இத்தனை வயசு வரைக்கும் வன்னி மண்ணிலே இருந்து வாழ்ந்த எம்மோடு பல்வேறு விடயங்களிலே ஒன்றாக பயணித்த எமது அம்மா அவர்களின் ஆத்மா சாந்தியடைய நாம் எல்லோரும் பிரார்த்திப்போம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.